பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஐந்தாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து எனில் எண்ணின் மதிப்பு காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியில் முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த கணக்கில் விடையை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. இரண்டாயிரத்து இருபத்தைந்துன்னு விடையை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த விடையை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த இடத்துல பாருங்க, கணங்களின் கூடுதல். அப்போ ஃபார்முலா என்ன? N into n plus one by two whole square. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் இந்த விடையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கேள்வியில் என்ன கேட்குறாங்க? எண்ணின் மதிப்பு காண்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கணக்கில் எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எத்தனை நம்பரை கூட்டினா இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் இந்த கேள்வியினுடைய அர்த்தம். எண்ணின் மதிப்பு அப்படின்னா இந்த கேள்வியில் எத்தனை நம்பர் இருக்கு அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். அப்போ ஃபார்முலா என்ன? கணங்களின் கூடுதல் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ n into n plus one by two whole square. இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, ஸ்கொயர் இருக்கு. இந்த ஸ்கொயர் சமக்கூறி தாண்டி போச்சுன்னா என்னவா மாறும்? ஸ்கொயர் ரூட்டாக மாறும். N into n plus one by two equal to root of ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அடுத்து என்ன செய்யணும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு ரூட் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். ஃபர்ஸ்டில் என்ன வருது? இருபது வருது. அப்போ இருபதுக்கு அருகாமையில் உள்ள நம்பர் எது? நன்னாங் பதினாறு. நன்னாங் பதினாறு. இப்போ இருபதில் பதினாறு கழிக்கணும். இருபதில் பதினாறு போச்சுன்னா நாலு. மேலேருந்து ரெண்டு நம்பர் இறக்கணும். ரெண்டையும் அஞ்சையும் இறக்கணும். மேலேருந்து ரெண்டு நம்பர் இறக்கணும். இந்த சைடில் இருக்கிற நாலை ரெண்டு தடவை கூட்டி போடணும். நாலை ரெண்டு தடவை கூட்டி போட்டால் எட்டு வரும். அடுத்து இந்த நாற்பத்தி ரெண்டில் எத்தனை எட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நாற்பத்தி ரெண்டில் எத்தனை எட்டு இருக்குது? ஐ எட்டு நாற்பது. அப்போ ஈவில் ஒரு அஞ்சு போடணும், சைடில் ஒரு அஞ்சு போடணும். அடுத்து இந்த அஞ்சால் இந்த நம்பரை பெருக்கி இந்த நம்பருக்கு நேராக எழுதணும். ஐ அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி ரெண்டு. ஐ எட்டு நாற்பது, நாற்பது ரெண்டும் நாற்பத்தி ரெண்டு. இப்போ கழிக்கணும். நானூற்றி இருபத்தஞ்சில் நானூற்றி இருபத்தஞ்சி போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட்டு என்ன வருது? நாற்பத்தஞ்சு. N into n plus one by two equal to நாற்பத்தி அஞ்சு. அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, பை டூ வகுத்தல் இரண்டு. வகுத்தல் இரண்டு சமக்குறி தாண்டி போச்சுன்னா என்ன ஆகும்? பெருக்கலாக மாறும். N into n plus one equal to நாற்பத்தி ஐந்து இன்ட்டு ரெண்டு. அடுத்து n into n plus one equal to நாற்பத்தஞ்சு ரெண்டையும் பெருக்குனா தொண்ணூறு. அடுத்து இந்த எண்ணால் உள்ளே பெருக்கணும். எண்ணையும் எண்ணையும் பெருக்கணும் என் ஸ்கொயர். அடுத்து என்னால் இந்த ஒன்றை பெருக்கணும். ஓர் எண்ணு எண்ணு ப்ளஸ் எண்ணு ஈக்குவல் டு தொண்ணூறு. அடுத்து இந்த தொண்ணூறு சமக்குறி தாண்டி இந்த பக்கம் வரணும். இது ப்ளஸ்ஸு தொண்ணூறு, சமக்குறி தாண்டி இந்த பக்கம் வந்தால் மைனஸ் தொண்ணூறாக மாறிடும். N square plus n minus தொண்ணூறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இந்த தொண்ணூறு சமக்குறி தாண்டி இந்த பக்கம் வந்துருச்சு. அதனால் இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னா இந்த இடத்துல பூஜ்ஜியம் போடணும். இப்போ பாருங்க, இந்த இடம் காரணிப்படுத்துதல் மாடலில் வந்துருச்சு. அப்போ இந்த இடத்துல காரணிப்படுத்தணும். அப்போ இந்த இடத்துல எந்த டைப்பில் வருது? ஓரத்தில் மைனஸ் வருது. அப்போ காரணிப்படுத்துதல் டைப்பில் கழித்தல் டைப்பை சார்ந்தது.
இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒன்று இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கணும். முதல் நம்பர் ஒன்று, கடைசி நம்பர் மைனஸ் தொண்ணூறு. ஒன்றையும் மைனஸ் தொண்ணூறையும் பெருக்கினா என்ன வரும்? மைனஸ் தொண்ணூறு. முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்குனா மைனஸ் தொண்ணூறு, பெருக்குனா மைனஸ் தொண்ணூறு. ஓரத்தில் மைனஸ் வர்றதால இது கழித்தல் டைப்பு. அப்போ கழிச்சு பார்த்தா ப்ளஸ்ஸு ஒன்று வரணும். நடுவில் இருக்கிற நம்பர் ப்ளஸ்ஸு ஒன்று வரணும். கழிச்சு பார்த்தா நடுவில் இருக்கிற நம்பர் ப்ளஸ் ஒன்று வரணும். அப்போ வாய்ப்பாடு என்ன? பைத்தொம்போது தொண்ணூறு, பைத்தொம்போது தொண்ணூறு. பத்தில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று. அப்போ எந்த நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும்? இந்த ஓரத்தில் மைனஸ் வந்தால் சின்ன நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும், பெரிய நம்பருக்கு ப்ளஸ் கொடுக்கணும். இப்போ செக் பண்ணி பாருங்க. ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு பைத்தொம்போது தொண்ணூறு, பத்தில் ஒம்பது போச்சுன்னா ப்ளஸ் ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? இந்த கணக்கில் முன்னாடி என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. அதை இந்த பத்துக்கு கீழேயும் போடணும், இந்த ஒம்போதுக்கு கீழேயும் போடணும். அடுத்து என்ன செய்யணும்? இதை காரணியாக மாற்றணும். இங்கே என்னன்னு வந்திருக்கு, அதனால் என் ப்ளஸ் பத்து ஒரு காரணி, என் மைனஸ் ஒன்பது ஒரு காரணி. இப்போ ஒன்றுன்னு வந்திருக்கு, இந்த ஒன்றை என்னன்னு மாற்றிக்கணும். இந்த இடத்துலையும் ஒன்று இருக்குது, அதை என்னன்னு மாற்றிக்கணும். அப்போ என் ப்ளஸ் பத்து ஒரு காரணி, அடுத்தது என் மைனஸ் ஒன்பது ஒரு காரணி, ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து என்ன செய்யணும்? இந்த என் ப்ளஸ் பத்தை பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். என் ப்ளஸ் பத்து ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அதே போல் என் மைனஸ் ஒன்பதை இந்த பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தணும். என் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து என்ன செய்யணும்? இந்த ப்ளஸ் பத்து சமக்குறி தாண்டி அந்த பக்கம் போகும். அப்போ என்ன ஆகும்? மைனஸ் பத்தாக மாறும். என் ஈக்குவல் டு மைனஸ் பத்து. அதே போல் இந்த இடத்துல இந்த மைனஸ் ஒன்பது சமக்குறி தாண்டி அந்த பக்கம் போகும். அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் ஒன்பதாக மாறும். இப்போ எண்ணுக்கு இரண்டு விடை வருது. மைனஸ் பத்து ஒரு விடை வருது, ப்ளஸ் ஒன்பது ஒரு விடை வருது. இந்த ரெண்டு விடையில் எது சரியான விடை? ஒன்பது தான் சரியான விடை. அப்போ எண்ணின் மதிப்பு என்ன? எண்ணின் மதிப்பு ஒன்பது. மைனஸ் பத்து பொருந்தாது. மைனஸ் பத்து பொருந்தாது.
மைனஸ் பத்து ஏன் பொருந்தாது? கணக்கில் என்ன கேட்குறாங்க? கணக்கில் எண்ணின் மதிப்பு கேட்குறாங்க. இந்த கணக்கில் எத்தனை நம்பர் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ எத்தனை நம்பர் இருக்குதுன்னு சொன்னால் அது ப்ளஸில் தான் வரணும். எண்ணிக்கை மைனஸில் வராது, எண்ணிக்கை ப்ளஸில் தான் வரும். அதனால் ப்ளஸ் ஒன்பது தான் சரியான விடை, மைனஸு பொருந்தாது. இந்த கணக்கில் ஒன்பது நம்பர் இருக்கு. ஒன்பது நம்பரை கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரும். இதான் இந்த கணக்கினுடைய விடை. இதுக்கு எத்தனை மார்க்கு? இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்குறாங்க? கணங்களின் கூடுதல். அப்போ ஃபார்முலா என்ன? N into n plus one by two whole square. இதனுடைய விடை என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அடுத்து இந்த ஸ்கொயர் சமக்குறி தாண்டி போனால் என்ன ஆகும்? ரூட்டாக மாறும். N into n plus one by two equal to root of ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து இந்த எண்ணால் உள்ளே பெருக்கணும். எண்ணையும் எண்ணையும் பெருக்கினா என் ஸ்கொயர். அடுத்து எண்ணையும் ஒன்றையும் பெருக்கினா plus n by two equal to ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு ரூட் எடுத்தால் என்ன வரும்? நாற்பத்தஞ்சையும் நாற்பத்தஞ்சையும் பெருக்குனா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரூட் என்ன? நாற்பத்தஞ்சு. அடுத்து இந்த வகுத்தல் ரெண்டானது பெருக்கல் ரெண்டாக மாறிடும். N square plus n equal to ரெண்டு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு. அடுத்து இந்த தொண்ணூறு சமக்குறி தாண்டி இந்த பக்கம் வரணும். N square plus n minus தொண்ணூறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அடுத்து இதை காரணிப்படுத்தணும். இந்த இடத்துல ஒன்று இருக்குது, இந்த இடத்துல ஒன்று இருக்குது. முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கணும். இந்த ஒன்றையும் மைனஸ் தொண்ணூறையும் பெருக்கணும். ஒன்றையும் மைனஸ் தொண்ணூறையும் பெருக்கணும் என்ன வரும்? மைனஸ் தொண்ணூறு. கழித்து பார்த்தா நடுவில் இருக்கிற நம்பரு ப்ளஸ் ஒன்று வரணும். அப்போ வாய்ப்பாடு என்ன? பைத்தொம்போது தொண்ணூறு. இந்த ஓரத்தில் மைனஸ் வர்றதால சின்ன நம்பருக்கு மைனஸ் கொடுக்கணும், பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸு கொடுக்கணும். இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், ஒன்று இருக்குது. அந்த ஒன்றை இந்த ரெண்டு நம்பருக்கும் கீழே போடணும். பை ஒன்று பை ஒன்று. அடுத்து இந்த ஒன்றை எண்ணா மாற்றிடணும். இங்கே எண் இருக்கிறதால எண்ணா மாற்றிடணும். என் ப்ளஸ் பத்து ஒரு காரணி, அடுத்து n minus ஒன்பது ஒரு காரணி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அப்போ எண்ணுக்கு விடை என்ன வருது? இந்த ப்ளஸ்ஸு பத்து சமக்குறி தாண்டி போனால் மைனஸ் பத்து. அடுத்து இந்த மைனஸ் ஒன்பது சமக்குறி தாண்டி போனால் ப்ளஸ்ஸு ஒன்பது. அப்போ எண்ணுக்கு ரெண்டு விடை வருது. இந்த ரெண்டு விடையில் எந்த விடை சரியான விடை? ப்ளஸ்ஸு ஒன்பது தான் சரியான விடை. அப்போ எண்ணின் மதிப்பு ஒன்பது, மைனஸ் பத்து பொருந்தாது. எண்ணிக்கை ப்ளஸில் தான் வரும், மைனஸில் வராது. அப்போ எண்ணின் மதிப்பு ஒன்பது. இதுதான் ஆன்சர். இதுக்கு இரண்டு மதிப்பெண்கள். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.